நண்பர்களுக்கு வணக்கம். இது பொங்கல் அன்னைக்கு காலையில் ரொம்ப சீக்கிரமாகவே எழும்பிட்டேன். எழுந்ததுமே பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே கொஞ்சம் வேலை இருந்தது. ஃபஸ்ட்டு அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வெளியே வந்து மஞ்சள் தெளித்து வாசல்லாம் தெளித்து பெருக்கியாச்சு. பெருக்கிட்டு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கோலம் போட்டேன். போட்டதுமே பிறகு அதுக்கப்புறம் பாப்பாவை எழுப்பிட்டு வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பார்த்திங்கன்னா கலர் கொடுத்தோம். எங்கள் தெருவில் பார்த்திங்கன்னா எல்லாருமே பார்த்திங்கன்னா கோலம் போடுறவங்க எல்லாருமே நைட்டே போட்டுட்டாங்க. நான் மட்டும்தான் காலையில் போட்டேன்னா அதனால் ஒரு தனியாக போடுற மாதிரி இந்த தெருவில் ஆளே இல்லை. அப்புறம் கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு பசங்க நாங்கள் எல்லாருமே கிளம்பியாச்சு. கிளம்பிட்டு பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டிலேருந்து வந்த பொங்கப்படி காய்கறிகள் நான் உங்களுக்கு காமிக்கவே இல்லை. பொங்கப்படிக்கு வந்து கரும்பு, காய்கறி, கிழங்கு எல்லாமே வந்திருந்தது. ஆனால் வீடியோ தான் எடுத்து போட முடியலை. அதனால் பார்த்திங்கன்னா இந்த பொங்கலுக்கு இப்போ வச்சுருக்கெல்லாம் இது எல்லாமே எங்கள் அம்மா, அப்பா, என் தம்பியெல்லாம் சேர்ந்து கொண்டு வந்தது தான். வச்சு நல்லா சாமியெல்லாம் கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். முதல்ல வந்து நம்ம வச்சுருக்க காய்கறி, அப்புறம் அடுப்பு, அந்த அதுக்கு சமையல் பண்ணதுக்கு பயன்படுத்தல ஓலை எல்லாத்துக்குமே ஃபஸ்ட்டு தீபாராதனை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் பொங்கல் வைக்க ஆரம்பிக்கணும். ஏன்னா இந்த திருவிழாவே நன்றி சொல்கிற திருவிழா தான். அதனால் முதல்ல எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு நன்றியை சொல்லிவிட்டு அப்புறமா ஸ்டார்ட் பண்ணிடலாம். அந்த ஓலைக்கட்டு வச்சுருக்கோம்ல, அதுக்கு கூட தீபாராதனை காமிச்சு சாமி கும்பிடணும். அது எல்லாம் பண்ணிவிட்டு சாமியெல்லாம் கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். அப்படியே சூரிய பகவானுக்கும் காமிச்சு அவரையும் பார்த்து கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணோம். நீங்களாம் உங்கள் வீட்டில் வெளியே வைப்பீங்களா இல்லை வீட்டு உள்ளே வைப்பீங்களான்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் எப்போவுமே பார்த்திங்கன்னா வீட்டு முன்னாடி தான் வைப்போம். இப்போ வந்து வீட்டு முன்னாடி பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரோடு மாதிரி ஆகிட்டு வண்டியெல்லாம் நிறைய போக்குவரத்து இருக்க தான் செய்யும். ஆனாலும் பார்த்திங்கன்னா நம்ம பொங்கல் வைக்கிறோன்னொன்னே பைக் மட்டும் போகிறதுக்கு இடம் இருந்தது. பைக் மட்டும் போனாங்க. காரு, ஆட்டோ எல்லாம் கொஞ்சம் சுற்றி போயிட்டாங்க. நல்லா இருந்தது. இந்த தடவை பார்த்திங்கன்னா அடுப்பு வந்து குமரன் தான் பற்ற வச்சான். வச்சதுமே பார்த்திங்கன்னா எல்லாருமே ஓலை வச்சு சாமி வேலை அந்த இது பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிட்டோம். பொங்கலுக்கு வந்து பானை வந்து நம்ம வந்து வாங்கணும்னு சொன்னோம் இல்லையா, ஒரு சின்ன பானை, அதுதான் வச்சு பொங்கல் வச்சோம். பெரிய பானை பார்த்திங்கன்னா ஊரில் இருக்குது. அது வந்து ஏதாவது நம்ம கோயில் திருவிழா அந்த டைமில் வைக்கிறதுக்கு வச்சுக்கலாம். இது பொங்கல் அன்னைக்கு இந்த சின்ன பானை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இந்த பானையை வச்சாச்சு. எல்லாருமே பார்த்திங்கன்னா கை நிறைய அரிசி அள்ளி போட்டு பொங்கலை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பொங்கலும் பார்த்திங்கன்னா இந்த தடவை ரொம்ப அழகாக பொங்கிச்சுது. ரொம்ப நிறைஞ்சு பொங்கிச்சுது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப ரொம்பவுமே மனசுக்கு திருப்தியாக இருந்தது. பொங்கல் பொங்கின உடனே பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக பொங்கல் பொங்கி நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல் தான் வைப்போம். அதனால் பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல் பங் பொங்கி அப்புறம் நம்ம அடுப்பு வச்சுருக்கோம்ல, அடுப்புக்கெல்லாம் கொஞ்சம் பொங்கல் வைக்கணும். வச்சுட்டு அப்புறம் வீட்டு உள்ளேயும் வச்சு சாமி கும்பிடணும். வெளியே நம்ம பொங்கல்லையும் வச்சு நம்ம படையல் போட்டிருக்கோம்ல அதுலேயும் வச்சு தீபாராதனை எல்லாம் காமிச்சு சாமி கும்பிட்டோம். கும்பிட்டுட்டு பொங்கல் எல்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா அம்மா வீட்டில் திருவிழா, பொங்கல் திருவிழா, அதுக்கு வந்து ஊருக்கு போயிடுவோம். எப்போவுமே பார்த்திங்கன்னா எங்கள் கோயிலில் வந்து தை ஒன்றாந்தேதி திருவிழா. இந்த திருவிழா வந்து ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போதே எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா இந்த திருவிழா ரொம்ப பெருசாக இருக்கும். ஊர் கூடி கோயிலில் பொங்கல் வைப்பாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எல்லோரும் வந்து பொங்கல் வைக்கிறது எல்லாமே நல்லாயிருக்கும். நல்லா ஆட்டம் நல்லா வரும். ரொம்ப ஜாலியாக இருக்கும். அதில் பார்த்திங்கன்னா கரெக்டாக அம்மா பொங்கல் வைக்கும் போதே இந்த வருஷம் போயிட்டேன். அதனால் பார்த்திங்கன்னா நானும் அம்மா அப்புறம் தம்பி ஒய்ஃபு எல்லோரும் சேர்ந்து பொங்கல் வச்சோம். பிள்ளைங்கள்லாம் இருந்து பொங்கல் வைக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பக்கத்தில் பார்த்திங்கன்னா சித்தி, சித்தப்பா, அத்தை, மாமா எல்லார்ட்டையும் அப்படியே பேசிக்கிட்டே ரொம்ப சந்தோஷமாக பொங்கல் வச்சோம். பொங்கல் வச்சுட்டு ஒரு ரெண்டு நாள் பார்த்திங்கன்னா அம்மா வீட்டில் இருந்துட்டு தான் இந்த தடவை ஊருக்கு வந்தோம். இந்த பொங்கல் வந்து ரொம்ப சிறப்பாக இருந்தது. உங்களுக்கு எப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள்.